இன்றைக்கி KPY Bala மக்கள் மனசில் நல்ல ஒரு பிரபலமாக இருக்கிறாரு. அதனால் வந்து நீங்கள் அந்த தம்பியே தான் பூஸ்ட் பண்ணுறீங்க. என் வீட்டில் ஒருத்தன் ஜெயிச்ச மாதிரி இருக்குது, எனக்கு தெரியும் அவன் ஜெயிச்சிருவானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே. ஏன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவன் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், அப்போ எங்கே போயிருந்தீங்க? இன்றைக்கி வந்து அவன் மக்கள் மனசில் சமூக சேவையெல்லாம் பண்ணி ஒரு ஆள் ஆனதுக்கப்புறம் வந்துட்டீங்களே ஜால்ரா போட்டுக்கிட்டு.
ஜிங்கு சிக் ஜிங்கு.
உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லாம் நடிகர்கள், ஒரு சிலர் மிக சிறந்த நடிகர்கள், புரியுதுங்களா? நானும் சமூக சேவை பண்ணவன் தான். இதெல்லாம் நான் பெருமையாக சொல்லல. காரணம், என் கூட கேமராமேன் இல்லை, இருந்தாக்க எனக்கு முன்னாடி கேமரா போய் வைடா, நான் கொடுப்பேன், நீ வீடியோ எடுறா, அதை வந்து அந்த சேனலில் போடலாம் இந்த சேனலில் போடலான்னு சொல்லலாம். ஒரு ஆஸ்பத்திரி கட்டுற அளவுக்கு மற்றதெல்லாம் செய்கிற அளவுக்கு அவனுக்கு பணம் எங்கேருந்து வந்தது? அதுதான் என்னுடைய கேள்வியை. அப்போ வந்து யாரோ பின்னாடி இருந்து அவனுக்கு ஒரு பக்க பலமாக ஏதோ ஒரு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. சனிக்கிழமை அன்னைக்கு Vijay சார் வந்து மீட்டிங் நடத்துகிறாரு அப்படின்னு, ஏன் சனிக்கிழமை அன்னைக்கு மீட்டிங் நடத்தக்கூடாதா சொல்லுங்கள்?
அப்போ தான் ஸ்கூல் பசங்க லீவ் வரும். சனி
டேய், ஒரு பொண்டாட்டி இல்லை, 1000 பொண்டாட்டி வச்சுருக்காங்க. எங்களெல்லாம் ஒரு பொண்டாட்டி வச்சே சமாளிக்க முடியல. அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு பிரச்சனைனாக்கா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கோர்ட்டுக்கு போகணும். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, யூடியூப்பில் தான் போய் உக்காடுறீங்க. இப்போது KPY Bala அந்த தம்பி வந்து இப்போ நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் அந்த படத்துக்கு வந்து தேட்டரு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
காந்தி
ஏங்க, ஒரு ஒரு வாரமும் 8 படம் 10 படம் ரிலீஸ் ஆகுது, தேட்டரு கிடைக்கல தான், வாஸ்தவம் தான், என்ன பண்ணுறது? ஆனால் அந்த KPY Bala அந்த தம்பி பண்ணது தான் உங்களுக்கு வந்து வெளியில் தெரியுது போல். ஏன்னா இன்னும் எவ்வளோ படங்கள் இன்றைக்கி ரிலீஸ் ஆன படங்கள் கூட தேட்டரு கிடைக்காம இருக்குது.
8 படம்
அதை வந்து எங்கே போய் சொல்கிறது? இன்றைக்கி KPY Bala மக்கள் மனசில் நல்ல ஒரு பிரபலமாக இருக்கிறாரு. அதனால் வந்து நீங்கள் அந்த தம்பியே தான் பூஸ்ட் பண்ணுறீங்க. இன்னும் 8 படம் 10 படத்துக்கு அந்த ப்ரொடியூசரும் பணம் போட்டு தானே படம் எடுத்திருப்பார், சொல்லுங்கள். இன்றைக்கி அந்த தம்பி வந்து சமூக சேவையில் சிறந்து வழங்குறாரு, அது ஓகே தான். ஆனால் அவன் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு கூட்டம் கூடி வருது பாருங்க, என் தம்பி ஜெயிச்சிட்டான். எப்படி என் தம்பி ஜெயிச்சிட்டான், இதை புறா, என் தம்பி ஜெயிச்சிட்டான், என் வீட்டில் ஒருத்தன் ஜெயிச்ச மாதிரி இருக்குது, எனக்கு தெரியும் அவன் ஜெயிச்சிருவானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
ஜெயிச்சிட்ட மாறா
ஏன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவன் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், அப்போ எங்கே போயிருந்தீங்க? இன்றைக்கி வந்து அவன் மக்கள் மனசில் சமூக சேவையெல்லாம் பண்ணி ஒரு ஆள் ஆனதுக்கப்புறம் வந்துட்டீங்களே ஜால்ரா போட்டுக்கிட்டு.
ஜிங்கு சிக் ஜிங்கு ஜிங்
எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும் யார் யார் எப்படின்னு. ஏன்னா நான் பல நடிகர்கள் கூட பழகுனவன், பல தயாரிப்பாளர்கள் கூட பழகுனவன், பல இயக்குநர்கள் கூட பழகுனவன். யார் எப்படின்றது எனக்கு தெரியும். உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லாம் நடிகர்கள், ஒரு சிலர் மிக சிறந்த நடிகர்கள், புரியுதுங்களா? நானும் சமூக சேவை பண்ணவன் தான். என்னோட வரலாறை எடுத்து பாருங்க, தெரியும், புரியுதுங்களா?
கொரோனாவுக்கு முன்னாடி
கொரோனா டைமில் என் காரை விற்றுலாம் சமூக சேவை செஞ்சேன். நீங்கள் இதில் போட்டு பாருங்கள், தெரியும் என்னோடய வரலாறு என்ன, நான் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணிட்டு இருந்தேன், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சேன், எத்தனை பேருக்கு நான் ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கேன் தெரியுமா, எத்தனை பேர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி கொடுத்துருக்கேன் தெரியுமா?
வெள்ளத்தில் சாப்பாடெல்லாம் போட்டு
இப்போ கூட நேற்று கூட அந்த தம்பி பேர் சொல்ல வேணாம், நான் கூகுள் பேயில் கூட இப்போ காட்டுவேன். அந்த தம்பிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நான் பணம் அனுப்பிச்சேன். இதெல்லாம் நான் பெருமையாக சொல்லல. காரணம் என் கூட கேமராமேன் இல்லை, இருந்தாக்க எனக்கு முன்னாடி கேமரா போய் வைடா, நான் கொடுப்பேன், நீ வீடியோ எடுறா, அதை வந்து அந்த சேனலில் போடலாம் இந்த சேனலில் போடலான்னு சொல்லலாம். புரியுங்களா? அவன் தம்பி என் தம்பி மாதிரி தான். அதனால் ஆனால் அவனுக்கு பணம் எங்கேருந்து வருது? அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த தம்பி வந்து பெரிய ஜமீன்தார் வீட்டு பிள்ளை இல்லை, ராஜ பரம்பரையில் இல்லை, பெரிய ரஜினி சார் அளவுக்கும் இல்லை. ஆனால் ஒரு ஆஸ்பத்திரி கட்டுற அளவுக்கு மற்றதெல்லாம் செய்கிற அளவுக்கு அவனுக்கு பணம் எங்கேருந்து வந்தது? அதுதான் என்னுடைய கேள்வியை. அப்போ வந்து யாரோ பின்னாடி இருந்து அவனுக்கு ஒரு பக்க பலமாக ஏதோ ஒரு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் வந்துட்டாங்க, என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு. உங்களுக்கு பிளாக் பாண்டின்னு ஒரு பையன் இருக்கான் தெரியுமா? அவன் ஒரு நடிகன். அவன் எவ்வளோ சமூக சேவைகள் செய்திருக்கான் தெரியுமா? அவ்வளோ செஞ்சுருக்கான். அவன்கிட்ட இல்லாட்டியும் மற்றவங்கள்ட்ட கேட்டு வாங்கி கொடுத்து அவ்வளோ செய்வான். ஆனால் அவனை வந்து சோசியல் மீடியாவில் வெளிச்சத்துக்கு கொண்டு வரலையா? அது ஏன்? அது ஏன் கொண்டு வரல? அதுக்கு கேமராமேன் செட் பண்ணணுமா? அப்போ அப்படி கூல் சுரேஷ் பண்ணாக்க அவன் வந்து பை வாங்கிட்டான் பொட்டி வாங்கிட்டான்றீங்களா? அந்த தம்பி நம்ம பிளாக் பாண்டி அவருங்க, அந்த தம்பி வந்து அவ்வளோ பண்ணியிருக்கான். ஏன் நீங்கள் அவனெல்லாம் வெளியில் காட்ட வரல சொல்லுங்கள்? உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லாம் மிக சிறந்த நடிகர்கள், புரியுதுங்களா?
தல, இப்போ நடிகர் மேலெல்லாம் வந்து பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு வந்து இப்போ மாதம்பட்டி வந்து
அதே மாதிரி நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். எவ்வளோ பேர் சமூக சேவைகள் பண்ணுறாங்க. இவர் லெஜண்ட் சரவணன் அவர்கள், அவர்களுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த மாநில தலைவர் முத்துதுரை அவர்கள் எவ்வளோ சமூக சேவைகள் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? அதெல்லாம் நீங்கள் வெளியில் காட்டவே இல்லையா? ஏன்? காரணம் அவர் முத்துதுரை அவர்கள் நடிகர் இல்லை, அதனால் நீங்கள் அவரை காட்டலை, அப்படி தானே? அவர் வந்து ரசிகர் மன்றத்தின் மூலமாக மக்களுக்கு எவ்வளோ சேவைகள் பண்ணிட்டு இருக்காரு. ஆட்டோ வாங்கி தந்திருக்காரு, சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் சொன்னாக்க அது அது ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா எனக்குன்னு ஒரு தராதரம் இருக்குது, நான் அவ்வளோ இறங்கி சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு ஒரு மனிதர்களுமே ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. காரணம் நான் பல நடிகர்களை பார்த்தவன், புரியுதுங்களா? நன்றி விசுவாசம்ன்றது அது ரெண்டாவது பட்சம், புரியுங்களா? அதனால் இவருடைய மாநில தலைவர் அவர்கள் பல சேவைகள் செஞ்சுட்டு வராங்க. இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் தெரியவே இல்லை, புரியுதுங்களா? இப்போ சொல்கிறாங்க, தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு, தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு, தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு, புரியுங்க?
நான் லெஜண்டோட ஃபேனு. ஃபேனு.
அதே மாதிரி இப்போ கேட்டீங்க, சனிக்கிழமை அன்னைக்கு Vijay சார் வந்து மீட்டிங் நடத்துகிறாரு அப்படின்னு. ஏன் சனிக்கிழமை அன்னைக்கு மீட்டிங் நடத்தக்கூடாதா சொல்லுங்க?
அப்போதான் ஸ்கூல் பசங்க லீவ் வரும் சனி.
டேய், சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் அன்றைக்கி ரெஸ்ட்டில் இருப்பாங்க, வேலைக்கு போகிற ஆள் லீவில் இருப்பாங்க, புரியுதா? ஸ்கூலுக்கு போகிற பசங்க லீவில் இருப்பாங்க. அதனால் அவங்க வந்துட்டு திரும்பி போகணும் இல்லையா, அவங்களோட பாதுகாப்பு முக்கியம். அப்படி இருக்கும்போது அதனால தான் Vijay சார் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு மீட்டிங் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஏன் அதை நீங்கள் வந்து ஒரு குறையாக சொல்கிறீங்க? சொல்லுங்கள். சனிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போக மாட்டீங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு 9 நவகிரகத்தை சுற்றி வர மாட்டீங்களா?
பெருமாள்
சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயில் போக மாட்டீங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயில் போக மாட்டீங்களா? சொல்லுங்கள். சனிக்கிழமை தானே டூர் போவீங்க, சனி ஞாயிறு லீவ் இருக்குது அப்படின்னு சொல்லி போவீங்களா? அதனால் தயவு செஞ்சு அந்த சனிக்கிழமை அப்படின்ற விஷயத்தை விட்டுருங்க. இதுக்கும் திமுக தான் காரணம். திமுக வந்து எனக்கு பொட்டி கொடுத்துச்சு அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்கப்பா. கூல் சுரேஷ்க்கு சிஎஸ்கே கட்சிக்குன்னு ஒரு தனி இது இருக்குது, அது சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. ஓகே, ஒன்றும் இல்லைங்க. சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லி எல்லோரும் கிண்டல் பண்ணுறீங்களா? நீங்கள் ஒரு வீடு கட்டினீங்கனாக்கா முதல்ல யார் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பா? பக்கத்து வீட்டுக்காரன் தான். இந்த இடத்துல கல் கொட்டாத, அந்த இடத்துல மண் கொட்டாதன்னுவான்.
ஒரு அடி தள்ளி கட்டு.
நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்கனாக்கா எதிர் வீட்டுக்காரன் இருப்பான், நீ இந்த இடத்துல வண்டியை பார்க் பண்ணாத அப்படின்வான். புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட்டுட்டு, நான் எப்போவுமே கூல் சுரேஷ் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன், எல்லாரையும் வாழ்கன்னு சொல்லி தான் பழக்கம். இப்போவும் சொல்கிறேன், தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு.
ஃபேனு, நான் லெஜண்டோட ஃபேனு.
தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு.
தல, சமீபத்துல நடிகர்
கதரா 2026இல் அமோக வெற்றி பெறும் சிஎஸ்கே கட்சி.
என்னது என்னது என்னது
மேலதான் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு இருக்காங்க. சமீப மாதம்பட்டி கூட ஒரு லேடி வந்து கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாங்க.
ஏங்க?
நாஞ்சில் விஜயன் இவங்க
அதாங்க, அவங்கவுங்க வசதியாக இருக்காங்க. ஒரு பொண்டாட்டி இல்லை, 1000 பொண்டாட்டி வச்சுருக்காங்க. எங்களெல்லாம் ஒரு பொண்டாட்டி வச்சே சமாளிக்க முடியல. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதம்பட்டியோட நம்பரும், இன்னொரு தம்பி பேர் என்ன, அவங்க
நாஞ்சில் விஜயன்
நாஞ்சில் விஜயன்
2 பேர் நம்பர் இருந்தால் கொடுங்க. டேய் எப்படா நீங்களாம் இப்படிலாம் வேலை செய்கிறீங்க, அதுக்கான மாத்திரை மருந்து எதுவும் போடுறீங்களா அப்படின்றத தயவு செஞ்சு சொல்லுங்கள். நான் வந்து அதை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கெல்லாம் உடம்புல சக்தியே இல்லைப்பா. எப்படி அவங்கெல்லாம் வந்து அவங்க வந்து எப்படி அவ்வளோ தெம்பாக இருக்கிறாங்க என்னன்னு தெரியல.
ஜிங்கா கோல்டு,
நானும் பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன், அதெல்லாம் நம்ம செகண்ட் குவாலிட்டி போல், அதெல்லாம் சரியாக வேலை செய்ய மாட்டேது.
ஜிங்கா கோல்டு சாப்பிடுங்க. ஜிங்கா கோல்டு
அதனால் தயவு செஞ்சு இந்த ஊடகம் மூலமாக கேட்டுட்டேன். வால்நட்டா எவ்வளோ பெரிய வாழ்ப்பா.
என்ன? ஜிங்கா கோல்டு
அதனால் இந்த சோசியல் மீடியா மூலமாக கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அவங்க நம்பர்லாம் இருந்தால் கொடுங்க, அவங்ககிட்டலாம் நான் ட்ரிக்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இன்னொன்று சொல்கிறேங்க, ஏங்க நாஞ்சில் விஜயன்லாம் அவன்லாம் பாவம், அவங்ககிட்டலாம் பிளாக்மெயில் பண்ணி இது பண்ணுற அளவுக்கு அவன் பெரிய ஆள். அவனே ஏதோ தன்னோட முயற்சியில் ஏதோ முன்னுக்கு வந்துட்டுருக்கான். அதே மாதிரி அந்த தங்கச்சி திருநங்கை, அந்த பொண்ணு கூட எனக்கு தெரிஞ்சால் தான்.
வயசு வயசு
ஆனால் தயவு செஞ்சு என் மேலே எதுவும் கேஸு போட்டுறாதம்மா. நீ என்னை 2-3 தடவை என்னை சந்திச்சிருக்க, அது கூட மீட்டிங்கில் தான் செஞ்சுருக்க, ஃபோட்டோ எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐ
ஆனால் பப்ளிக்கில் தான் எடுத்திருக்கேன், தனியாலாம் எதுவும் எடுக்கலை. அது தங்கச்சி நல்ல பொண்ணு தான், அதனால் சும்மா நம்ம அதை பொண்ணை பற்றி எதுவும் குறை சொல்லக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைனாக்கா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கோர்ட்டுக்கு போகணும். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, யூடியூப்பில் தான் போய் உக்காடுறீங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கான நியாயம் கிடைக்கணும்னு போகல, இதை வச்சு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குமான்னு தான் போகிறீங்க போல். எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குங்க. நான் வந்து யூடியூப்பில் போய் உக்காந்தேன்னா யூடியூப் தான் ஓடும், நான் ஓட மாட்டேன். பப்ளிசிட்டி தான் கிடைக்கும், பணம் கிடைக்காது. ஸ்கூல் ஃபீஸு கட்டினான், என்ன வீட்டு வாடகை கட்டினான், கரண்ட் பில்லு கட்டினான், ஆட்டோ ஃபீஸு கட்டினான், எல்லாமே இருக்குது.
நான் பிக் பாஸ் இந்த வருஷம் போறீங்களா?
புரிஞ்சுங்களா? எப்பா அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்தாக்கா பேசி தீர்த்துக்குங்க.
பிக் பாஸ்
அதே மாதிரி மாதம்பட்டி எனக்கு நண்பர் தான் அவர். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், மாதம்பட்டியோட குடும்பம் அது ஒரு நல்ல குடும்பம் அப்படி தான் எல்லோரும் சொன்னாங்க, நான் பார்த்ததில்லை. ஆனால் அவரோட கல்யாணம் அது இதுலெல்லாம் சாப்பிட்ருக்கேன். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறத விட்டுட்டு, தங்கச்சி ரெண்டாவது பொண்டாட்டியா மூணாவது பொண்டாட்டியா, சரி மூணாவது பொண்டாட்டியா, சரி அது என்னவோ தெரியல. அதனால் தயவு செஞ்சு பேசி அது ஒரு சுமூகமாக ஒரு தீர்வு காணுங்க. நீங்கள் சோசியல் மீடியாவுக்கு வந்தீங்கன்னாக்கா வீடியோ தான் ஓடுமே தவிர உங்கள் வாழ்க்கை ஓடாது. அதனால் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுங்க.
தட்டே.